ஸோ இப்போ எல்லாரும் முன்னாடி இருக்க கேள்வி அப்படின்றது காசாவோட எதிர்காலம் என்ன? இப்போ இஸ்ரேல் வந்து மீண்டும் தாக்குதலை நடத்திடுச்சு, பழையதை விட ரொம்ப மூர்க்கமாக தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கு. காசாவினுடைய எதிர்காலம் என்ன?
ரெண்டுமே நாசமாக போகுது தான். வேடிக்கை பார்க்குறோம், வெளிலேருந்து வந்து சப்ளை பண்ணுறோம், அவனுக்கு இப்போ வியாபாரம். முட்டாளுங்க சண்டை போடுற முட்டாளு தானே பிரச்சனை. ஸோ இஸ்ரேல் வந்து தன்னோட நாட்டை அழிச்சிட்டே இருக்காங்க, அதான் இன்னும் பாதாளத்துக்கு கொண்டு போயிட்டே இருக்காங்க.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் மற்றும் செயல்பாட்டாளர் சுகி வெங்கட் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம். இஸ்ரேல் ஹமாஸுக்கு இடையிலான போர் நிறுத்தம் மூன்று கட்டமாக பேசப்பட்டது. முதல் கட்டம் முடிவடைந்ததற்கு பிறகு இஸ்ரேல் தன்னிச்சையாக அந்த போர் நிறுத்தத்திலிருந்து வெளியில வந்து இன்னைக்கு பயங்கரமான தாக்குதல் காசா மீது நடத்திட்டு வருது. கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு எழுநூறு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க ஒரு மூன்று நாட்கள்ல நடந்த தாக்குதல். இதற்கிடையில வந்து அமெரிக்காவினுடைய உயர்மட்ட அதிகாரிகள் அவங்களுக்குள்ள சிக்னல் அப்படின்ற ஒரு ஆப்ல அவங்களுக்குள்ள பேசின விஷயம் இன்னைக்கு வெளியில கசிஞ்சிருக்கு. அதுல அவங்க என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏமன் மேல வந்து ஹவுத்தி ரெபல்ஸ்க்கு அகேன்ஸ்டா தாக்குதல் நடத்தணும் அப்படின்றது தொடர்பா அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. என்ன நடக்குது அமெரிக்கால? america உண்மையிலேயே இந்த போர் நிறுத்தம் விஷயத்துல இஸ்ரேல் பக்கமா இவ்வளவு ஸ்ட்ராங்கா நிக்கிறதுக்கு காரணம் என்ன?
இப்போ முதல் கட்டத்தில் பீஸ் டாக்ஸ்லாம் கொண்டு வந்து இந்த பிரச்சனைலாம் இல்லாமல் முடிச்சிடலாம் தான் பார்த்தாங்க. அது வந்து ஏன் முடிக்க பார்த்தாங்கன்னா, அந்த ஹோர்மோஸ் ஸ்ட்ரெயிட்டில் இவங்களுக்கு வியாபாரம்லாம் வந்து பிளாக் ஆயிடுச்சுன்னா மொத்த விலைவாசி அதிகமாக ஏறிடும். ஸோ அந்த மொத்த இப்போ உலக பொருளாதாரம் இதுவும் அந்த ஒரு பிரச்சனை இருந்தது.
அமெரிக்காவுக்கு
அதனால தான் அது முடிச்சிடலான்ற மாதிரி தீர்மானிச்சாங்க. உக்ரைன் வரை முடிச்சிடலாம், ஏன்னா பொருளாதாரம் வந்து வீக் ஆகிட்டு போகுது. பட் உக்ரைன் இதில் வந்து டிஸ்கஷனில் வரும்போது இந்த மூணு பார்ட்டியும் மூணு பக்கம் பயங்கரமாக இழுக்கிறதுல அந்த நான் ஏற்கனவே சொன்ன டீப் ஸ்டேட் வந்து ஃபர்மாக போய் யூரோப்பில் உட்காந்துக்குச்சு, சரியா? ஜெர்மனியும் பயங்கர இது மாதிரி military பில்டப் அப்படின்ற மாதிரிலாம் அப்படிலாம் காமிச்சிட்டு போகுது. ஸோ அதனால அங்கே வந்து எதுவும் நகரங்கள். ஸோ ட்ரம்ப்போட ஒரு இமேஜ் என்னன்னா, பிடன் வந்து ரொம்ப வீக்கு, அவருக்கு வந்து மூளையே ச சரியில்லை. ஸோ அவர் பதில் நான் வந்தேன்னா எல்லாமே நல்லா முடிஞ்சிடும், எல்லாமே தெ தெளிவாக முடிஞ்சிடும், எல்லா போரையும் நிறுத்திடும், அந்த america வந்து பழையபடி கிரேட் ஆகிடும் அப்படின்ற மாதிரி கொண்டு போனாங்க.
எல்லா போரையும் நிறுத்திடுவேன்,
ஆனால் உக்ரைன் டிஸ்கஷன் போன உடனே அது ஒரு புதக்குழி மாதிரி அதில் மாட்டிக்குது, அதில் வெளில வர முடியல.
அவருக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு.
உண்மை தெரிஞ்சிச்சுன்னு மாத்திரம் இல்லை, கிளியரா புரியுது. இப்போ putin பேசுறாரு, ஸ்டீவ் விட்காஃப் போய் பேசுறாரு. ஸ்டீவ் விட்காஃப் வந்து மற்ற ஏற்கனவே இருந்த ஒபாமா எல்லார் மாதிரியுமே putin வந்து ரொம்ப நம்ம நல்ல மனுஷனாக தான் இருக்கான், இவங்க சொல்ற மாதிரிலாம் இல்லை. அவர்கிட்ட நேராக பேசுகிறான், அவர் ஃப்ராங்காக தான் பேசுறாரு. ஏதாவது டிஸ்கஷன்னாலும் இப்போ போரை வந்து எப்படி முடிக்கலான்றது அவர் தெளிவாக வந்து கிரவுண்ட் ரியாலிட்டியில எப்படி முடிக்கலாம். இப்போ வந்து அவங்க வந்து எங்களுக்கு எதிராக நிற்கிறாங்க இதில் குர்ஸ்கில். ஸோ அவங்க வந்து இப்போ சரண்டர் பண்ண போகிறாங்க. சரண்டர் பண்ணும்போது அவங்க சரண்டர் பண்ணாங்கன்னா ப்ராப்பராக சரண்டர் பண்ணாங்கன்னா நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கலாம். பட் சரண்டர் பண்ணாமல் அவங்க சண்டை போட்டே இருந்தாங்கன்னா, பின்னாடில தூண்டி விட்டே இருந்தாங்கன்னா நான் எப்படி இதை போரை நிறுத்துறதுன்னு சொல்லி அவர் பிராக்மேட்டிக்காக கேட்குறாரு.
போரை நிறுத்துறது
இவங்களுக்கு தெளிவாக புரியுது, அவர் சரியாக கேட்குறாருன்னு சொல்ல அதான் ஸ்டீவ் விட்காஃப் அவர் வந்து ரீசனபிளாக பேசுறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது மாத்திரம் இல்லை, இன்னொன்று ஸ்டீவ் விட்காஃப் ஒன்று அதிசயமான ஒன்று சொன்னார். donald trump ஐ காதுல சுட்ட போது putin போய் ப்ரே பண்ணாரு அப்படின்னு சொல்லி ட்ரம்ப்புக்கு.
ட்ரம்ப்புக்காக.
ஸோ இது எப்படி பார்க்கணும்னா, இது வந்து ஒரு ஏற்கனவே இந்த யுக்ரைன் மேட்டர்ல ரஷ்யன் மீடியா அப்புறம் ரஷ்யன் இது ஒப்பீனியன் என்னன்னா, சீக்கிரம் கொண்டு போய் army யை வச்சு அடிச்சு அது கதையை முடிக்கலாம் உக்ரைன் கதையை. இவர் வந்து பண்ண மாட்டேன்னு சொல்லி இவர் மேல ப்ரெஷர். அதனால இவர் வந்து அந்த சர்ச்சு கூட க்ளோஸ் இருக்கா மாதிரி இப்படிலாம் காமிச்சிக்கிறார் putin. trump சைடையும் சரி கட்டுறதுக்கு நான் இந்த மாதிரி சர்ச்சில் ப்ரே பண்ணேன். அது உண்மையா கூட இருந்திருக்கலாம். ஏன்னா அவருக்கும் அவருக்கும் ஒரு நட்பு இருக்கு சரியா. அந்த காலத்துல சீஸ்ஃபயர் பாரு நிக்கணும்ன்றது அவர் சின்சியர்னு தெரியுது.
புட்டினை பொறுத்த வரைக்கும் ஒரு சீஸ் ஃபயர் வேணும் அவருக்கு, இல்லைன்னா அந்த war நிக்கணும்.
பட் ட்ரம்ப்புக்கும் அதுதான். பட் புட்டினுக்கு என்ன கவலைன்னா, இந்த ப்ராசஸ்ல trump அட்டம் பண்ணும்போது trump உயிரோட இருப்பாரா இல்லையா அப்படின்ற ஒரு பயமும் இருக்கு பயம் இருக்கு எப்பயுமே.
ஓ, அந்த பயம் அவருக்கு.
ஏன்னா நம்ம டிஸ்கஷன் கொண்டு போறோம், அது எந்த அளவுக்கு கொண்டு போக முடியும் தெரியல. ஏன்னா அந்த ஸ்டேட்ல இருந்து நிறைய ஆப்ரேட்டர்ஸ் இருக்காங்க.
இந்த போர் நிற்கக்கூடாது அப்படின்னு விரும்பக்கூடியவர்கள் இன்னைக்கு trump உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு விரும்புவாங்க.
ஆமா, ஏன்னா உக்ரைன் வந்து ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் டெஸ்டினி அப்படின்னு சொல்லி நிறைய அந்த ஃபைனான்ஸ் கம்பெனிலாம் ப்ரொஜெக்ஷன் காமிப்பாங்கல்ல, நாளைக்கு இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணா இவ்வளோ வரும். ஸோ அப்படிலாம் பண்ணி உக்ரைன் ஒரு பெரிய அப்படிலாம் சொல்லி ப்ரொஜெக்ட் பண்ணி அவங்க நிறைய பண்றாங்க, இந்த பிளாக் ராக் இந்த மாதிரி கம்பெனி.
ரேர் எர்த் மினரல்ஸ் நிறைய இருக்கு,
ஸோ அதெல்லாம் வந்து ஆஃப் ஆயிடுச்சுன்னா பெரிய பிரச்சனை. அதுதான் trump உள்ள போய் அங்க இருக்க இந்த நியூக்ளியர் இதெல்லாம் இருக்கு இல்லையா, பவர் பிளான்ட்லாம், அதை நாங்க எடுத்துக்கிறோம். ஏன்னா அது வெஸ்டிங் ஹவுஸ் கிட்ட தான் இருக்கு. இந்த யுரேனியம் சப்ளைலாம் ரஷ்யா தான் பண்ணியிருந்தது அவ்வளோ காலம். அந்த செர்னோபில் காலத்துலேருந்து அந்த காலத்துல ரஷ்யா தான் ரஷ்யா டெவலப் பண்ண பவர் பிளான்ட் தான். பட் உக்ரைன் டேக் ஓவர் பண்ண அப்புறம் இந்த மைதான் மூவ்மெண்ட்டுக்கு அப்புறம் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த யுரேனியம் கான்ட்ராக்ட், இந்த ரா மெட்டீரியல் வாங்குற கான்ட்ராக்ட் ஃபுல்லாக வெஸ்டிங் ஹவுஸ் போயிடுச்சு, அமெரிக்கன் கம்பெனிக்கு போயிடுச்சு.
அமெரிக்கன் கம்பெனி.
அவங்க ஃபுல்லாக டேக் ஓவர் பண்ணுறாங்க. ஸோ என்னன்னா, இது ஏன் நியூக்ளியர் பிளான்ட் அவ்வளோ சீரியஸாக எடுக்கிறாங்கன்னா, அதோட trump வந்து ஜெலன்ஸ்கி கிட்ட கேட்டிருக்காரு, நீங்கள் வந்து இந்த மாதிரி நியூக்ளியர் பிளான்ட்லாம் எங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணுறீங்க, நாங்களே ரன் பண்ணிக்கிறோம் அப்படின்ட்டு. அதுக்கு ஜெலன்ஸ்கி கவர்மெண்ட் எல்லாம் அப்படி ஹேண்ட் ஓவர் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி ஏதோ பயங்கரமான ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துருக்காரு.
இப்போ ரஷ்யா உக்ரைன் போரை பொறுத்த வரைக்கும் trump யோசிச்சது உடனடியாக அவரால் செய்ய முடியல அப்படின்ற ஒரு நெருக்கடி அவருக்கு இருக்கு.
ஸோ நெருக்கடி வந்த உடனே வேற ஏதாவது காமிக்க வேண்டியிருக்கு, வேற எங்கேயாவது ஒரு தமாஷு கிமிக் ஏதாவது காமிக்க வேண்டியிருக்கு.
ஓ, அதை பத்தி யாரும் கேள்வி எழுப்புறது கூடாது, அதுக்கு பதிலாக நம்ம வேற ஒண்ணுல திசை திருப்பணும் அப்படின்னு யோசிக்கிறாரு.
திசை திருப்பும்போது இப்போ இஸ்ரேல் வந்து அதே மேட்ரு இப்போ அவன் திறமையா செய்யறான். அவன் திசை திருப்பி அந்த பீஸ் டாக்ஸ் எல்லாம் வேணாம்னு சொல்லி காசால கொண்டு போய் பாம்பு போடுறான், அதெல்லாம் பண்றான். பண்ணும்போது இவங்க வந்து வீக்குன்ற மாதிரி தெரியக்கூடாது. முன்னே வந்து எப்படின்னா இஸ்ரேல் வந்து இனிஷியேட்டிவ் எடுப்பான், பிடன் வீக்குன்ற மாதிரி. அங்க அவர் வந்து யுனைடெட் நேஷன்ல வந்து அவர் தான் என்னமோ யூஎஸ் பிரசிடென்ட் மாதிரி நெத்தன்யாகு வந்து பேசிட்டு போவார். பிடன் அவ்வளோ வீக்குன்ற மாதிரி எடுக்காங்க. வரது இவங்க என்ன சொல்றாங்க, நாங்க இஸ்ரேலை விட இன்னும் நாங்க வந்து இன்னும் பெரிய ஃபேசிஸ்ட் நாங்க அப்படின்னு காமிக்க வேண்டியது இருக்கு இல்லையா? ஸோ அதுக்காக இப்போ வந்து அந்த மாதிரி ஏதாவது ஒன்று காமிக்கணும்னு சொல்லி, சி எம்ன்றது அங்கே ஒரு கவர்மெண்ட்டே கிடையாது, பாவம் ரெபல்ஸ் தான். யாரையோ யார் மேலேயே கொண்டு போய் தலை மேலே ஏதாவது ஒன்று போட்டோம்னா அது ஒன்றும் நடக்கான்ற மாதிரி அப்படி பண்ணாங்க.
தொடக்கத்துல நீங்க சொல்வது போல america வந்து ஒரு போர் நிறுத்தத்தை விரும்புச்சு. america புரோக் பண்ண டீல் தான் அது. அவங்க மூணு ஸ்டெப்பா வந்து இந்த பேச்சுவார்த்தை, அமைதி பேச்சுவார்த்தை அப்படின்றது நகர்த்தப்படும். முதல் கட்டம் முடிவடைஞ்ச உடனேயே ரெண்டாம் கட்டத்தை தன்னிச்சையா இஸ்ரேல் வந்து மீறியதினுடைய பின்னணி என்ன அப்படின்றதா ரொம்ப முக்கியம். america எதற்காக அதை மீறுவதை அனுமதிச்சது அப்படின்றதுதான் கேள்வி. இந்த விஷயத்தை தாண்டி நீங்க சொல்வது போல யுக்ரைன் ரஷ்யா விஷயத்தை திசை திருப்பணும் அப்படின்றத தாண்டி வேற என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு நினைக்கிறீங்க america?
அவ்வளோ சுபிட்சமா இருந்த Europe first world war second world war போடணும்னு என்ன அவசியம்? பெரிய அவசியம் இருக்கு. ஒரு பொருளாதாரம் மந்த தன்மையில இருந்துச்சு. army இன்வெஸ்ட்மெண்ட் போர் புரிஞ்சாதான் அழிக்க முடியும், அழிச்சாதான் திருப்பி கட்ட முடியும். கார்ல் மார்க்ஸ் சொல்லுவாரு, சுவிட்சர்லாந்துல இருக்க அந்த பிசினஸ் மேன்ல ஏன் கோட் போட்டிருக்காங்கன்னா உள்ள ஃபுல்லா ரத்தம், அதை மறைக்கதான். ஸோ இவங்க வந்து அவ்வளோ கொடூரமா வியாபாரம் பண்றாங்க army ல. Army contract, engineering contract, software company, A I company எல்லாமே இந்த மாதிரி தான். ஸோ இது ஃபுல்லாவே வந்து ஒரு ரத்த காட்டேரிகளோட கம்பெனிகள் தான், சரியா? இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இதை பண்றாங்க. ஸோ எப்படி பார்க்கணும்னா, இப்போ ஹூத்திஸ் அட்டாக் பண்றாங்க. ஹூத்திஸ் அட்டாக் ஹூத்திஸ் அட்டாக் பண்ணா அங்க இருக்க ஃபிளீட்லாம் குண்டு போட்டாங்கன்னா தடுக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது, மொத்தம் ஓட்டே ஆயிடும். அது அவங்களுக்கு சந்தோஷமான விஷயம். ஏன்னா அந்த ஃபிளீட்டை திருப்பி போய் ரிப்பேர் பண்ண போறாங்கன்னா திருப்பி இன்ஜினியரிங் வேலை கிடைக்குது இல்லை. ஸோ இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான பிஸ்னஸ் மேன் இல்லையா? அவங்க நாட்டு பொருளே டேமேஜ் ஆகிறதும் அவங்களுக்கு ஓகே தான்.
ஆனா trump வந்து military இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸ்க்கு அகெயின்ஸ்டானவர் அப்படின்றது தான் நீங்க சொல்லக்கூடிய கருத்தா இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது ஒரு போரை விரும்பக்கூடியவர்கள் அந்த குறிப்பிட்ட பிரிவினருக்கு எதிராக இருக்கக்கூடிய trump மீண்டும் வந்து போருக்கு போறாரு, போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் மீறதை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, ஹவுதீஸ் மேல தாக்குதல் நடத்த போறோம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராரு அப்படின்னா அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அந்த குரூப் வந்து military இண்டஸ்ட்ரி காம்ப்ளெக்ஸ் எதிராக இருக்கிறதுக்கு காரணம், இந்த பியூரோக்ராட்டிக் ஸ்டேட் வந்து நம்மளை விட பிஸ்னஸ் மேனை விட பவர்ஃபுல்லா இருக்கு. நம்மளுக்கே அவங்க மாரல்ஸ் எல்லாம் கற்பிக்கிறாங்க. பிளாக் ரைட்ஸ் மூவ்மெண்ட் எல்லாம் கேட்கறாங்க, விமென்ஸ் ரைட்ஸ் எல்லாம் கேட்கறாங்க, அபார்ஷன் ரைட்ஸ் எல்லாம் கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பியூரோக்ராட்ஸ் நம்மள யாரு கேள்வி கேட்க, நம்ம பிசினஸ் மேன் நம்ம தான் ஆள்றோம்னு சொல்லி அப்படி வர்றவங்க தான். மற்றபடி அவங்களுக்கு பெரிய முரண்பாடு கிடையாது. போற முடிவு கொண்டு வரணும்ன்றதெல்லாம். போற ஏன் முடிவு கொண்டு வராங்கன்னா, இவங்க வந்து பொருளாதாரம் நஷ்டமாயிட்டு இருக்கு, பொருளாதார ரீதியா அது வந்து அங்கே ஒரு ஒரு ஓட்டையில போயிட்டு இருக்கு. ஸோ அந்த ஒரு இதால அதை நிறுத்துறாங்க. அது கூட பார்க்கலாம். போரை வந்து ஃபுல்லாலாம் நிறுத்த விரும்பல. அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, முன்ன இருந்த போர் எப்படி போயிட்டு இருக்குன்னா அப்படியே தள்ளிட்டே போகும்போது நியூக்ளியர் வார்க்கு முடிஞ்சிருமா போய் முடியுமான்ற ஒரு பயம் இருக்கு. அதனால தான் அதை முடிச்சிட்டு இப்போ பிரசிடென்ட் பிரசிடென்ட் டாக் கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்துட்டு நியூக்ளியர் வாரை முடிவு கொண்டு வந்துட்டாங்க. சரியா? நியூக்ளியர் வார் இனிமேல் நடக்காது, எந்த சுச்சுவேஷன் போனாலும் நியூக்ளியர். ரஷ்யாவும் அப்படிதான் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னா, ஈரானுக்கு நியூக்ளியர் மிசைல்லாம் சப்ளை பண்ண வேண்டாம். சரியா? அந்த காலத்துலேருந்து ரஷ்யாவோட வேலையும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தோதுபாடாதான், america தோதுபாடா தான் பண்றாங்க. எப்படி பண்றாங்கன்னா, ஈரான் நியூக்ளியர் வெப்பன்ஸ் அட்டைன் ஆகக்கூடாது அப்படின்ற ஒரு இதுல இருக்காங்க. ஸோ அதை வந்து ரஷ்யாவும் சேர்ந்து செய்யறாங்க. ஏன்னா இவங்க என்ன சொல்றாங்க, ஒரு நியூக்ளியர் இதுக்கு போயிடக்கூடாது, ஒரு நியூக்ளியர் ஆமகடன் போயிடுச்சுன்னா நமக்குலாம் நஷ்டம். ஸோ அதை தடுத்து மேல் அந்த இதை வந்து தடுத்து வச்சுக்கிறாங்க, மற்றபடி போட்டுக்கலான்ற மாதிரி அப்படிதான் போகுது.
நான் தொடக்கத்துல சொன்னது america வோட முக்கியமான அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் அவங்க எல்லாருமே சிக்னல் அப்படின்ற ஒரு ஆப்ல அவங்க உரையாற்றிய விஷயம் அப்படின்றது இன்னைக்கு வெளியில வந்திருக்கு. அதுல ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா சொல்றாங்க. இப்போ சுயஸ் கனாலை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல america வுடைய வர்த்தகம் வெறும் மூணு மூணு சதவீதம் தான். ஆனா யூரோப்போட வர்த்தகம் கிட்டத்தட்ட ஃபார்ட்டி பர்சன்ட் அப்படின்ற இருக்குது அப்படின்னு போகுது. அப்போ யூரோப்புக்கு இல்லாத ஒரு இன்ட்ரெஸ்ட் america வுக்கு அதன் மேல இருக்கணுன்ற தேவை எங்க இருந்து வருது?
america வந்து நீங்க மூணு பர்சன்ட் சொல்றீங்களே, அவன் எதுக்கு போனோம்? அந்த நாற்பது பர்சன்ட் அடிக்க தான் போறான். அப்படிதான் பார்க்கணும். நீங்க என்னன்னா அங்க ஏதாவது பிரச்சனை வரட்டும், என்ன போகும், நமக்கு மூணு பர்சன்ட் தான், நமக்கு பாதிக்காது. ஸோ பட் உலக பொருளாதாரம் வந்து யூரோப்பியன் பொருளாதாரம் பாதிச்சுன்னா அவனுக்கு ஒன்று, யூரோப் வந்து ரொம்ப இப்போ துள்ளுது இல்லை. ஸோ அவன் வந்து அதை பற்றி கவலைப்படல. ஸோ இப்படி இருக்காங்க. ஸோ இது போரே பார்த்தீங்கன்னா ஒரு இந்த லெவலில் எப்படியே கொண்டு போவாங்க, பெரிய லெவலில் போக மாட்டாங்க. ஏன்னா ஹூத்திஸ் வந்து ஒரு லூஸ் ஆப்ரேஷன்ல இந்த அளவுக்கு america வைத்து வெறும் ஹூத்திஸ் ஜெயிச்சிட்டு இருக்கான். ஹூத்திஸ் இந்த சைடு இஸ்ரேல் america தோத்துட்டு இருக்கு.
ஆனா ஈரான வம்புக்கு இழுக்கிற அந்த வேலைகள்ல இன்னைக்கு america இறங்கிருக்கு தானே. trump வந்து சண்டைக்கு வா அப்படின்னு கூப்பிடாம கூப்பிட்டுட்டு தானே இருக்காரு.
அதான் கூப்பிடான்னு தானே கூப்பிட்டு இருக்காரு, இன்னும் சீரியஸா வரல. ஸோ வந்து சி இப்போ இப்படி கூட இருக்கலாம். சி நம்ம கிரியேட் பண்ண ப்ரோபகண்டால நம்மளே கூட அதை உண்மை நம்பலாம், ஈரான் ஒன்றும் இல்லை அப்படின்னு. பட் உண்மை அங்கே இருக்க military க்கு தெரியும் இல்லையா, உண்மை military ஆப்ரேட்டர்ஸ் அந்த பென்டகன் அவங்கெல்லாம் இருப்பாங்கல்ல, லாய்ட் ஆஸ்டின் மாதிரி ஆளுங்களாம் இருப்பாங்கல்ல. துளசி கப்பார்டுக்கு என்ன புதுசாக வந்திருக்கு அதுக்கு என்ன தெரியுமோ தெரியல. துளசி கப்பார்டு பாருங்க அந்த டிஸ்கஷன்ல அவங்க தான் ஹெட்டு, ஆனால் இது எதையும் கண்ட்ரோல் பண்ண மாதிரி தெரியல.
இப்ப நான் சொன்னேன்ல, அந்த பேச்சுவார்த்தை நடந்தது அப்படின்றது வெளியில வந்திருக்குன்னு. சிக்னல்ன்ற ஒரு ஆப்பை நம்பி இவ்வளோ சீக்ரெட்டான ஒரு விஷயத்த அவங்க சாதாரணமா டிஸ்கஸ் பண்றாங்க அப்படின்னா, நான் சொல்றது வைஸ் பிரசிடென்ட் தொடங்கி அப்புறம் டிஃபென்ஸ் செக்ரட்டரி வரைக்கும், அப்புறம் என்எஸ்ஏ நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் வரைக்கும் எல்லாருமே சேர்ந்து ஒரு நாட்டின் மீது படையெடுக்க போறோம், ஒரு நாட்டின் மீது தாக்குதல் நடத்த போறோம் அப்படின்றத அவங்க பேசுறாங்கன்னா அதை எப்படி புரிஞ்சுக்கிறது அவங்கள?
ஸோ இதுவே வந்து இதுவே இல்லீகல் தான். ப்ரொசீஜர் படி போயிட்டு அது மாதிரி தான் போய் பண்ணணும். சரி, அதெல்லாமே ஒன்றும் ஃபாலோ பண்ணல. அப்படியே ஏதோ சிக்னல் ஏதோ டிஸ்கஸ் பண்ணி இந்த அந்த மாதிரி ஆயிடுச்சு. சோசியல் மீடியா கவர்மெண்ட்ன்ற மாதிரி அப்படிலாம் ஆயிடுச்சு. ஆக்சுவலி கவர்மெண்ட் ப்ரொசீஜர்லாம் இருக்குது, அதெல்லாம் ஃபாலோ பண்ணல. ஸோ இதுவே இல்லீகல். சி வாருன்றதே இப்போ ஈராக் கூட war பண்ணாங்கல்ல, அதுவே வந்து காங்கிரஸ்ல ஓட்டு வாங்கி அதெல்லாம் பண்ணணும். இவங்க பிரசிடென்ஷியல் ஆர்டர் வாங்கி பண்ணிடுறாங்க. இதெல்லாமே வந்து ஜனநாயக விரோதமானது, எல்லாமே இப்படிதான் பண்றாங்க. ஸோ இவங்க இவங்க எல்லாமே வந்து கோர்ட்டு படி கொண்டு போனா இவங்கெல்லாம் வந்து இது பண்ண தான். இதெல்லாம் இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் தான்.
ஸோ இப்போ எல்லாரும் முன்னாடி இருக்க கேள்வி அப்படின்றது காசாவோட எதிர்காலம் என்ன? இப்போ இஸ்ரேல் வந்து மீண்டும் தாக்குதலை நடத்திடுச்சு, பழையதை விட ரொம்ப மூர்க்கமாக தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கு. காசாவினுடைய எதிர்காலம் என்ன?
காசாவோட எதிர்காலத்து கூட தான் இஸ்ரேலோட எதிர்காலமும் இருக்கு. ரெண்டுமே நாசமா போகுது தான். சரியா? இப்போ அண்ணன் தம்பி சண்டை போட்டா என்ன போகுது? மொத்த குடும்பமே நாசமா போகுது. ஸோ வேடிக்கை பார்க்குறோம், வெளிலேருந்து வந்து சப்ளை பண்றோம், அவனுக்கு இப்போ வியாபாரம். முட்டாளுங்க சண்டை போடுற முட்டாளு தானே பிரச்சனை. ஸோ இஸ்ரேல் வந்து தன்னோட நாட்டை அழிச்சிட்டே இருக்காங்க. அதான் இன்னும் பாதாளத்துக்கு கொண்டு போயிட்டே இருக்காங்க.
ஸோ அது ஒரு ஒரு கட்டம் அப்படின்ற வரைக்கும் தானே அது அனுமதிக்கப்படும் இரண்டு நாட்டு மக்களாலும். நீங்க சொல்வது போல இஸ்ரேலுக்கும் அது அழிவு தான் அப்படின்ற போது அந்த நாட்டு மக்களாலையும் ஒரு கட்டம் வரைக்கும் தானே அனுமதிக்கப்படும். அந்த த்ரெஷோல்டு அப்படின்றது எங்க ரீச் ஆகுன்றீங்க?
இப்போ ஜேடி வான்ஸ் இவங்கெல்லாம் வந்து பேசும்போது அப்பதான் எனக்கு புரிஞ்சுது யார் பாஸ். ஏன்னா அவங்க சொல்றாங்க இதெல்லாம் பண்ணும்போது நம்ம சவுதி இந்த ஆயில் அதுக்கெல்லாம் எதுவும் டேமேஜ் ஆயிடாது இல்லை அப்படின்னு கேட்டுட்டு பர்மிஷன் வாங்கிட்டு தான் பண்றாங்க.
ஏன்னா ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஹவுதீஸ் வந்து சவுதியோட அந்த ஆயில் இன்ஸ்டலேஷன் மேலெல்லாம் அட்டாக் பண்ணியிருக்காங்க.
சரி, இப்போ அவங்களுக்கு என்னன்னா இதெல்லாம் எதை வேணா பண்ணிக்கிட்டோம், அப்பனை தொட்டுறக்கூடாது.
இப்போ இன்னொரு கேள்வி எழுதுல, இப்போ சவுதி நினைச்சா ஒரே செகண்ட் இந்த வாரம் நிறுத்த முடியும், இஸ்ரேலோடைய இந்த தாக்குதலை நிறுத்த முடியும் அப்படின்னு மாதிரி புரிஞ்சுக்கலாம்ல?
அதுக்கு உங்களுக்கு military பவர் வேணும்.
இல்ல இல்ல நான் சொல்றது military பவர் இல்லாட்டினாலும் கூட சவுதிக்கு அந்த இடத்துல ஒரு பெரிய சே இருக்குல்ல. america சவுதி சொன்னா கேட்கும்,
ஏன் இப்போ ஒன்றும் இல்லைப்பா, இப்போ trump வந்து பெரிய சே இருக்குல்ல, ஜெலன்ஸ்கி சொல்றாரு, ஜெலன்ஸ்கி கேட்கலையே. சரியா? trump வந்து உலகத்துக்கே பிரசிடென்ட்னு வச்சுக்கோங்க, ஏன் அப்படிதான் அவர் காமிக்கிறாரு. ஜெலன்ஸ்கியே கேட்கல, அவர் வந்து அவர் ஆஃபீஸ்லேயே வந்து அவர் பேசி ஏற்று பேசிட்டு போறாங்க, ஒன்றும் பண்ண முடியல. ஸோ அந்த மாதிரி ரியாலிட்டி இருக்கும். எப்படின்னா ஒரு டீப் ஸ்டேட் ஒன்று பின்னாடி இருக்கும், அதுவும் கூட அவன் லிங்க் டெவலப் பண்ணியிருப்பான். ஸோ நீங்கள் வந்து பேருக்கு நீங்கள் ஹெட்டாக இருந்தாலும் அந்த ஆப்ரேஷன் லெவலில் உங்களுக்கு சாமர்த்தியம் இருக்கா? சரி, இப்போ trump வந்து நிறைய பேசுறாரு, சாமர்த்தியம் இருக்கான்றது இருக்குல்ல. ஆப்ரேஷன் லெவலில் போயிட்டு அதை எப்படி கொண்டு போய் இயக்கிறது?
ஒரு டிப்ளமசி அப்படின்றது தேவை.
இல்லை டிப்ளமசி மாத்திரம் இல்லை, அந்த பியூரோக்ரஸி எப்படி ஆப்ரேட் பண்றது, அதுக்கு ஒரு நாலேஜ் வேணும் இல்லையா? ஸோ அது இல்லை trump. trump வந்து ஒரு ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் மாதிரி தான், ஒரு ஏஜென்ட் மாதிரி இங்கே உங்ககிட்ட உனக்கு எவ்வளோ அமௌண்ட் வேணும், உனக்கு ஒரு கான்ட்ராக்ட் கமிஷன் வேணும், இப்படி கேட்டு இப்படி முடிப்பாங்கல்ல, நீ என்ன வேணும்னு சொல்லு, இவன்கிட்ட முடிச்சிக்கலாம் அப்படின்னு நம்ம.
எவ்வளவு கமிஷன் வேணும்?
பட் இது அப்படி இல்லையா, இது வந்து ஒரு ஒரு பியூரோக்ராட்டிக் ஸ்டேட் வந்து பயங்கரமாக செட் பண்ணி அங்கே எல்லாத்தையும் ஆப்ரேஷன்லாம் செட் பண்ணியிருக்கான். ஸோ அங்கே நகரம்லாம் ரொம்ப கஷ்டமானது. ஃபார் எக்ஸாம்பிள் ஜெலின்ஸ்கியை அந்த பீஸ் டாக்ஸுக்கு வரும்போது உள்ளே இருக்க சோல்ஜர்ஸ்லாம் வந்து உன்னை தூக்கில் போட்டுருவோம்னு சொல்லி ஜெலின்ஸ்கியை மிரட்டினாங்க. ஜெலின்ஸ்கி தான் பிரசிடென்ட், போய் ஃபீல்டில் போயிட்டு சோல்ஜர்ஸ் பேசுறாரு. அப்போ நீ இந்த மாதிரி பீஸ் டாக்ஸ் பண்ற நம்ம கேள்விப்பட்டோம், உனக்கு கழுவுல தூக்கி தூக்கில் மாட்டுருவான்றாங்க. யாரு? military யில இருக்க லோயர் லெவல் கேடர் பேசுறாங்க. ஜெலின்ஸ்கி அவங்ககிட்ட போயிட்டு பயந்துட்டு பேசுறாரு. ஸோ அந்த மாதிரி லோயர் லெவலில் வந்து அந்த நியோநாசி டைப் குரூப்ஸ்லாம் இருக்கு. அந்த குரூப் வந்து சிஏஏ சொன்னாலும் கேட்குமான்னு தெரியாது. இப்போ ஆமா, ரியாலிட்டி வேற.
ரியாலிட்டி வேற, கிரவுண்ட் ரியாலிட்டி வேற.
ஆமா, இப்போ சிஏ தான் பின் லேடன்ல உருவாக்குச்சு. இடத்துல பின் லேடன் வந்து சிஏ சொன்னா கேட்டுச்சா? இல்ல. ஸோ அந்த மாதிரி கிளப்பி விடுறது ஈஸி. அதுக்கப்புறம் அதை கண்ட்ரோலில் கொண்டு வரது பெரிய பிரச்சனை. ஏன்னா கிரவுண்ட் ரியாலிட்டி பயங்கர காம்ப்ளிகேட் ஆகிடும். அவங்கெல்லாம் ஒரு மாதிரி என்ட்ரன்ஸ்ட் ஆகிடுவாங்க. ஸோ அவங்கள வந்து நல்லதனமாக பேசி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போட தான் கொண்டு வர முடியும். சரியா? அது அதை வந்து ஒரு மிரட்டல்ல பாணியில் ஒரு ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் ஸ்டைல்லாம் பண்ணால் வேலைக்கு ஆகாது. ஸோ அவங்களோட ஹியூமன் லெவலில் போய் அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம், நிறைய சைக்காட்ரிக் இதெல்லாம் கூட இருக்கும். ஏன்னா இவங்கெல்லாம் பாவம் ப- பதினெட்டு வயசுலேயே கொண்டு போய் army யில் வச்சிடுறாங்க. வச்சுட்டா அவங்க சைக்கலாஜிக்கலாக அஃபெக்ட் ஆயிருப்பாங்க. இப்போ அவங்களாம் அந்த போரே முடிஞ்சிட்டாலும் திருப்பி அவங்கள ரீஹபிலேட் பண்ணி சைக்காட்ரிக் இதெல்லாம் கொண்டு வரது பெரிய பிரச்சனை. ஈராக்லேயும் அப்படிதான் நடந்துச்சு. ஈராக்ல இன்னும் அந்த பிரச்சனைகள் நிறைய போயிட்டு இருக்கு. லிபியாவில் பார்க்குறோம், இன்னும் போயிட்டு இருக்கு. சிரியாவில் பார்க்குறோம், ரொம்ப வருஷமா அது போயிட்டு இருக்கு. ஆப்கானிஸ்தான்ல ஓரளவுக்கு அது பீஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு. ஸோ அதுலாம் முடியறது பெரிய ஒரு இது. இவங்க வந்து பேச்சாளர்கள் இதை கொண்டு போயிடலாம், செயலளவில் கொண்டு போகிறது அது பெரிய.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.